சுதி பிடிங்கன்னா காதை பிடிச்சுன்னுக்கிறீங்க. ஆடியன்ஸ்ல ஆடியன்ஸ்ல இருக்கிற அந்த முடி வெட்டின ஆயாவே கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த பாட்டை.
ஏய், ரஜினிகாந்த் பாட்டா?
பாட்டி கண்டுபிடிச்சிட்டிங்களா அந்த என்ன பாட்டுன்னு? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆடியன்ஸ்ல மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா லிஃப்ட் ரெண்டு பேருக்கு இறங்க போகுது. ஓகேவா? மைக் ஒன்று கொடு, மைக் ஒன்று கொடு. அந்த அந்த பாட்டிகிட்ட கொடுங்க. ஓகே பாட்டி, உங்க பேர் என்ன பாட்டி?
பிரேமா.
பிரேமாவா? வா, உங்களை வச்சு அந்த பிரேம் பிரேமா காதல் எடுத்தாங்களா? சூப்பர். பிரேமா பாட்டி பாட போறாங்க, கேளுங்க.
ஒத்த சொல்லாதே என் உசுரெடுத்து.
அந்த பாட்டா?
அந்த ரஜினி பாட்டு இல்லம்மா அது.
அந்த பாட்டா மட்டும் இருந்துச்சுன்னா உங்க ரெண்டு டீமுக்கும் பலத்த அவமானம். Song please.